Nandu Kathai channel நேயர்களுக்கு வணக்கம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க.
Nandu Kathai.
இன்னைக்கு வீடியோ எது பற்றினாக்கா நம்ம பிக் பாஸ் சீசன் 8 பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு அப்டேட் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் எல்லா யூடியூப் சேனல்லையும் அப்டேட் போட்டுட்டாங்க. அதனால நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்க போகிறதில்ல. எனக்கு இன்னைக்கு வரைக்குமே நம்மளுக்கு தெரியல யாரெல்லாம் ஃபைனல் கண்டெஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் 2 நாளில் இதோட விட தெரிஞ்சிடும். நான் ஏன் திடீர்னு இந்த முடிவு எடுத்தேன், பிக் பாஸ் சீசன் 8 ரிவ்யூ பண்ணணும்னு அப்படின்னு நான் ஏன் முடிவு எடுத்தேன்? ஒரு சின்ன கதை, ஒரு குட்டி கதை சொல்லிட்டா. சீசன் 1லேருந்து சீசன் 7 வரைக்கும் நான் வந்து பிக் பாஸ் தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். I'm a Bigg Boss fan சொல்லலாம். அப்படி இருக்கக்குள்ள நிறையா ரிவ்யூஸ் நான் பார்ப்பேன். அதாவது சீசன் 3லேருந்து தான் நான் வந்து ரிவ்யூ பார்க்க ஆரம்பித்தேன். பிக் பாஸ் ரிவ்யூ சீசன் 3லேருந்து தான் பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1 hour எபிசோடை வச்சு தான் ரிவ்யூவை வந்து ரிவ்யூஸ் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 24/7 இருக்குது, சரிங்களா? சில ரிவ்யூ கொடுக்கக்குள்ள அவங்க கருத்து வந்து எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். சில சில கருத்து வந்து எனக்கு முரண்பாடாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வருஷம் ஏன் நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த முயற்சி. சரி, உலகெங்கிலும் பிக் பாஸ் ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்களோ அங்கே எல்லாமே பிக் பாஸ் ரசிகர்கள் இருப்பாங்க நம்புகிறேன். அந்த வகையில் நான் மலேசியாவிலேருந்து அவங்களோட வியூஸ் எப்படி இருக்கும், அதாவது மலேசியா மக்களை ரிப்ரசன்ட் பண்ணி அவங்களோட டேஸ்ட்டு, அவங்களோட இது எப்படி இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்காது இல்லையா? ஸோ மலேசியா மக்களே எடுத்துக்கிட்டாலும் ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்துட்டு அதாவது தமிழ்நாட்டை தாண்டி வெளியூரில் உள்ள ஒரு தமிழர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பற்றி என்ன அபிப்பிராயம் இருக்குது, அந்த நிகழ்ச்சி எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, அது ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலான்ட்டு அதிரடி முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சீசன் 1லேருந்து சீசன் 7 வரைக்கும் நம்ம பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் வந்து தொகுத்து வழங்கியிருந்தார். அவர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக பார்த்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆளுன்னு சொல்லலாம். ஏன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீக்கெண்ட் ஷோவை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது ஆரம்ப கட்ட காலத்தில் நான் சொல்கிறேன், ஆரம்ப காலகட்டத்தில் அதுக்கு வந்து 2-3 காரணம் சொல்லலாம். அவர் வந்து ஒரு சீனியர் ஆக்டர், நல்ல அனுபவசாலி, வயசும் கூட. ஸோ அனைவரும் அவருக்கு வந்து அந்த ஒரு மரியாதை கலந்த பயம் இருக்கும். ஆனால் இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விஜய் சேதுபதி அவர் இந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போவார்னு நம்மளுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் எப்படி இந்த நிகழ்ச்சியை வழிநடத்த போகிறாருன்ட்டு. அவர் ஒரு டேக்லைன் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த டேக்லைன் வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள டேக்லைன் எல்லாமே வந்துட்டு எப்படின்னாக்கா சொல்லியிருக்காங்க, எதிர்பாராது எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் நிறைய எதிர்பார்த்தோம், நிறைய ட்விஸ்ட்டுங்களாம் நடந்துருச்சு. ஆனால் இந்த வாட்டி டேக்லைன் என்ன சொல்லியிருக்காங்க, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு சொல்லியிருக்காங்க. இந்த புது ஆட்டத்தை நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் உங்களை போலவே.
என்னோட வீடியோ டெய்லி ரிவ்யூவாக வரப்போதா, இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவை வரப்போதா, இல்லை வீக்கெண்ட் ரிவ்யூ வரப்போதான்னு நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட்டை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நடந்து முடிஞ்ச 7 சீசன்லேயே வச்சு எனக்கு பர்சனலாக பிடிச்ச சீசன் சீசன் 3 தான். அந்த சீசன் 3யோட ஐ லோகோவாக இருக்கட்டும், கொண்டஸ்டனாக இருக்கட்டும், அதோட கொண்டனாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த 7 சீசனில் எந்த சீசன் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிகழ்ச்சி ஆரம்பித்தோடனே உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.